ஏங்க கொடியை காமிங்க, இருங்க, கொடியை காமிக்க வேண்டாமா?
வேண்டாம்,
கொடியை கொண்டு வாங்க.
இதெல்லாம் பெப்பர் ஸ்ப்ரே கொடுத்தா தெரியும் நினைக்கிறேன். இன்னைக்கு ஆட்சி நடக்கிற சூழ்நிலைக்கு எங்களால் ஒரு தற்காலிகமாக ஒரு பாதுகாப்பாக கொடுக்குறோம்.
வெளியே வாங்க, நான் எடுக்கிறேன்.
எடப்பாடியார் ஆட்சி வந்தபோது இந்த மாதிரி எதுவுமே நடக்காது. காவல்துறை எல்லாருமே சிறப்பாக பணியாற்றி இந்த மாதிரி எந்த மாதிரி பெண்களுக்கு எதிரான ஒரு எந்த ஒரு குற்றம் நடக்காத அளவுக்கு பார்த்துக்குவாங்க. இது ஒரு தற்காலிக தீர்வு தான் கொடுக்குறோம். இந்த கரெக்டான முறையில் பயன்படுத்தணுமா இதை உங்களுக்கு கொடுக்குறோம். எடப்பாடியார் ஆட்சி வந்தோடனே இந்த மாதிரி பிரச்சனை சட்டம் ஒழுங்கு கரெக்டாக இருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது.
கையில விடுங்க.
இந்த குழந்தைங்கள்லாம் தெரியும் நினைக்கிறேன். ஏன்னா இந்த குழந்தைங்க படாத அளவுக்கு பர்சனல் யூஸ் பண்ணி அதெல்லாம் ஒன்றும் தெரியும், எல்லாம் தெரியும். ரொம்ப கவனமாக இருமா, கவனமாக யூஸ் பண்ணிக்கலாம், கவனமாக யூஸ் பண்ணிக்கலாம்.
அது அப்படியே வந்து பாருங்க.
கவனமாக யூஸ் பண்ணுங்க.
விடுங்க விடுங்க.
ஐயோ, உள்ள போறாரு, உள்ள போறாங்க பாத்தீங்களா, உள்ள போறீங்க பாத்தீங்களா? ஆனா தயவு செஞ்சு கொஞ்சம் வெளியே எல்லாத்தையுமே எடுக்கிறேன்னா நீங்க உள்ள வந்தீங்கன்னா நான் உள்ள போயிடுவேன். இப்ப நீங்க எல்லாருமே இருக்கிறீங்க, நீங்க உள்ள வந்தீங்கன்னா நான் உள்ள போயிடுவேன். அவ்வளவுதான், ஒண்ணும் பண்ண முடியாது. அப்படி நில்லுங்க, அப்பதான் தெரிவிங்க எல்லாருமே. அப்படி வாங்கம்மா.
எடப்பாடி மட்டும் இருந்தா போதும். அஞ்சு மாசம்.
பாதுகாப்பு. அதுக்கப்புறம் எடப்பாடியார் வந்துருவாரு. உங்களோட அஞ்சு மாச பாதுகாப்பு, தமிழகத்தில் நல்லாட்சி மலரும், பெண்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும்.
பாருங்க, இப்படி உள்ள போய் நின்னாங்கன்னா நம்ம என்ன பண்ண முடியும்?
ஆட்சி நல்லாட்சி மலரும். அப்ப உங்களுக்கு எடப்பாடியார் அதிமுகவும்
நீங்க அப்படி அடிச்சிடாதீங்க. அது கை வைக்குது.
அண்ணா ஓகேண்ணா.
கடந்த நாலரை வருடத்துக்கு முன்பாக கடந்த நாலரை வருடத்துக்கு முன்பாக இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்ததிலிருந்து பெண்களுக்கான அநீதியும் பாலியல் வன்முறைகளும் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றன. இதை இந்த விடியா திமுக அரசு எந்த விதத்திலும் கண்டிக்கவும் இல்லை, அதற்கான முன்னடை நடவடிக்கையும் எடுக்கவில்லை. நேற்றைய முன்தினம் நம்ம கோவையிலே இதுவரை நடக்காத ஒரு விரும்பத்தகாத ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. இதற்கு காரணமான திமுக அரசை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் நமது கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்களின் சார்பாகவும் நமது மாவட்ட கழக செயலாளர் எஸ் பி வேலுமணி அவர்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அதற்காக இன்று ஒவ்வொரு கல்லூரியிலும் ஒவ்வொரு பெண் குழந்தைகளிடமும் இந்த பெப்பர் ஸ்ப்ரே என்கின்ற ஒரு உபகரணத்தை நமது கழகத்தினுடைய முன்னணி நிர்வாகிகளும் இன்றைக்கு வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். தற்காலிக பாதுகாப்புக்காக அது வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதே நிலை நீடித்தால் இந்த தமிழகம் ஒரு வரலாறு காணாத அளவில் ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையை சென்றடையும். இந்த I T company போன்ற நிறுவனங்கள்லாம் இன்றைக்கு தமிழகத்தை நோக்கி வராததற்கு காரணம் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு பெண்களுக்கான விஷயங்களில் சரியாக செயல்படாததன் காரணமாக இருக்கின்றது. அதுபோன்ற நிலையெல்லாம் கடந்த வருகின்ற சட்டசபை தேர்தலிலே எடப்பாடியார் அவர்கள் பெருவாரியாக வெற்றி பெற்று ஆட்சி அமைத்து இந்த பெண்களுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் சமூக ஒரு ச சரியான ஆட்சியை படைப்பார் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொள்கின்றேன்.